ஆனந்தி அவங்க அப்பா, அண்ணன், அவங்க அண்ணி எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்க அண்ணன் சொல்கிறாரு, ஆனந்தி நீ போய் பேக் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்ன அப்படின்னு ஆனந்தி கேட்குறாங்க. நான் உன்னை கூட்டிகிட்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்ன நம்ம வீட்டுக்கு நம்மளை கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ அவங்க அப்பா கேட்குறாரு, என்னம்மா மாப்பிள்ளைக்கு வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு போடணும்ல, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தயக்கமாக நிற்கிறாங்க. என்ன தயக்கமாக இருக்க? மாப்பிள்ளை என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னார், உன்னை அனுப்பி வைக்க சொன்னார், நீ வா கிளம்பி வா அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லைண்ணே இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஃபோன் பண்ணார், எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னார், அவருக்கு ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கான், அதனால உடனே நடிக்க போகணும்னு சொன்னார். அவர் வீட்லேயே இருக்க மாட்டாராம், நான் வந்தால் கூட தனியாக தான் இருக்கணும்னு சொன்னார், அதனால நான் அப்புறமா போகிறேன்னே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அவங்க அப்பா சொல்கிறாரு, அப்படின்னா நீ இங்கேயே இருமா, நீ போய் தனியாலாம் அந்த வீட்டில் ஒன்றும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க அண்ணனுக்கு அப்படியே கோவமாக வருது. என்ன ஆனந்தி உண்மையை தான் நீ சொல்கிறியா, இல்லை உங்கள் வீட்டுக்காருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. என்னண்ணே என்னை நம்ப மாட்டியா, எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்கிற, உண்மையாக தான் ஃபோன் பண்ணாரு அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. உடனே மல்லிகா கேட்குறாங்க, ஆனந்தி எப்போ பண்ணாரு? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அண்ணி பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா விடு, நீ ஒன்றும் அங்கே போக வேணாம், நீ இரு, நீ எத்தனை நாள் இருக்கணுமோ இருந்துட்டு போ அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அவங்க அண்ணன் மட்டும் ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக பார்க்குறாங்க. வந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்ன இது இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, இப்போது நம்ம உண்மையை சொல்லி தான் ஆகணும் போல இருக்கே, அந்த மாதிரி ஒரு கொடூரமானவங்கிட்ட போய் மறுபடியும் மாட்டவே கூடாது, போகவே கூடாது அப்படின்னு ஆனந்தி அப்படியே மனசுக்குள்ளேயே பயங்கர டென்ஷனாக அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு, கோட்டியை தேடிட்டு வராரு. கோட்டி வந்து அப்படியே கீழே விழுந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. உடனே குமரன் வராரு. குமரன் வந்தோடனே கோட்டிக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் ராங் நம்பராக ஆனந்திக்கு போயிடுது. ஆனந்தி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இன்னும் நான் வந்துடுறேன், நான் பாதுகாப்பாக இருப்பேன், சீக்கிரமாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன இது முருகா, உன்னை இப்போ தான் நான் நினச்சேன், அதுக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி நான் உன்னை பார்த்துப்பேன்னு சொல்கிறாங்க. என்ன முருகா எப்போவுமே நீ என் கூடவே தான் இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனந்தி எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு போனோடனே ஆனந்தி போயிட்டு மாலை வாங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. அப்போ அங்கே குமரனும் வராரு. வந்த உடனே மாலை கேட்குறாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து. ஒரே ஒரு மாலை தான் இருக்குது, ரெண்டு பேரும் கேட்குறீங்க அப்படின்னு அந்த மாலைக்கார் கேட்குறாரு. இல்லை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக எனக்கு மாலை வேணும் அப்படின்னு ஆனந்தி கேட்குறாங்க. இந்த பக்கம் குமரனும் கேட்குறாரு. அப்படியே குமரனுக்கு கோவமாக வருது, அந்த மாலையை அவங்களுக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஆனந்தி சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. கும்பிட்டு அப்படியே பீச் பக்கமாக வராங்க. வந்தால் ஒருத்தர் அப்படியே கத்துறாரு, என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. ஐயோ யார் அது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி அப்படியே ஓடி வராங்க. கிட்ட வந்து கையை கொடுத்து அப்படியே காப்பாற்றுறாங்க. வாங்க இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே போகணும் நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கார்லாம் நிறைய இருக்கும்ல, நான் அங்கே தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆனந்தி கூட்டிகிட்டு வராங்க. அங்கே காரெல்லாம் இருக்குது, இந்த இடம் தானா, இங்கே தான் நீங்கள் நிற்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ஆனந்தி போகிறாங்க. அப்படியே குமரன் சுற்றி சுற்றி தேடுறாரு கோயிலில், எங்கப்பா போனீங்க, அப்பா காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடி வராரு. பார்த்தா அவங்க அப்பா நிற்கிறாரு. என்னப்பா ஈரமாக இருக்கீங்க, எங்கே போனீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் வந்து அந்த கடலில் விழுந்துட்டேன், ஒரு பொண்ணு தான் என்னை வந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தது அப்படின்னு சொல்கிறாரு.
அந்த பொண்ணு இப்போதான்ப்பா போகுது அப்படின்னு குமரனோட அப்பா சொல்கிறாரு. அப்படியா, இருங்கப்பா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடியே போகிறாரு. போயிட்டு அப்படியே தேடுறாரு. பார்த்தா ஆனந்தி அப்படியே ஈர துணியோடு நின்றுட்டு இருக்காங்க.